வணக்கம் கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் சகோதரன் சந்தோஷ். இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே Blessed Life in Christ video மற்றும் பாட்காஸ்ட் சீரீஸுக்கு உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, நாம் அனைவரும் பிளெஸ்ஸிங் அட் நூன் நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு நாளும் நண்பகல் வேளையில் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்பதையும் நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டியது தேவனுடைய சித்தம் என்பதையும் குறித்து தொடர்ந்து படித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இதில் ஒரு காரியத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும். எந்த நேரமும் பணம் பணம் பணம்னு பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு வேறு சப்ஜெக்ட் ஒன்றும் இல்லையா அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், நாம் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படும் போது பல காரியங்களை நாம் எளிதாக நம்முடைய வாழ்க்கையில் சாதிக்க முடியும். அதிலும் குறிப்பாக இந்த சீரீஸ் ஆரம்பிக்கும் போது நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஆண்டவரே நான் என்ன காரியத்தை குறித்து பேச வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் விசாரித்த போது எனக்கு ஆண்டவர் சொன்னதை தான் நான் இப்போ செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் தைரியமாக இதை ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு விருப்பமானவைகளை உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். விருப்பம் இல்லாததை நீங்கள் தூர போட்டுடலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது, ஆண்டவருடைய வார்த்தையை என்ன சொல்கிறது, நீங்கள் எல்லாவற்றையும் கேட்டு எல்லாவற்றையும் சோதித்து அறிந்து நலமானவற்றை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. உங்களுக்கு இது நலமாக தோன்றினால் தயவு செய்து இதை பற்றி கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் நீங்கள் அதை இக்னோர் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஒரு நம்முடைய வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான ஒரு காரியம், வாயின் வார்த்தைகள். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் இந்த உலகத்தை எப்படி படைத்தார்? தம்முடைய வார்த்தையை கொண்டு படைத்தார். ஆண்டவர் நம்மை எப்படி படைத்தார்? நம்மை அவருடைய சாயலாக படைத்தார். அப்ப அவருடைய சாயலாக படைத்ததன் நிமித்தமாக ஆண்டவரை மாதிரி நமக்கு மூக்கு இருக்கா, ஆண்டவரை மாதிரி நமக்கு கண் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாதாக. அப்படியானா ஆண்டவர் எப்படி தம்முடைய சாயலாக நம்மை படைத்தார் அப்படின்னா, அவருடைய சுவாபத்தை நம்மிலே வைத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னது? வார்த்தைகளால் உருவாக்குவது. ஆண்டு ஒன்றுமில்லாமல் இருந்த, அதாவது எல்லாமே சர்வ நாசமாகி ஒரே இருளும் குழப்பமும் அழிவுமாய் இருந்த அந்த இடத்தை பார்த்து ஆண்டவர் வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்னார். வெளிச்சம் உண்டாயிற்று. அப்படியே படிப்படியாக ஆண்டவர் இந்த உலகத்தை படைத்தார் என்று நாம் ஆதியாகமத்தில் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை நாம் கட்டுவதற்கும் நம்முடைய வாயின் வார்த்தைகள் மிக மிக முக்கியம். அந்த வாயின் வார்த்தைகள், அதில் உள்ள சில காரியங்களை அதை பற்றி பேசணுன்னா நிறைய பேசலாம்.
ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் என் மனதில் வைத்த சில காரியங்களை மட்டும் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். நம்ம தொடர்ந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை எப்படி சுதந்தரித்துக் கொள்வது, கர்த்தரின் ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்கிற விதங்கள் என்ன, அதை எப்படி செய்வது என்பதை குறித்து தான் நம்ம படித்து கொண்டிருக்கிறோம். நம்ம கடந்த 2 நாட்கள் பரலோக வங்கியிலிருந்து நம்முடைய கணக்கிலிருந்து எப்படி பணத்தை எடுத்துக்கொள்வது என்பதை குறித்து நாம் பார்த்தோம். அதை பற்றி மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு வாயின் வார்த்தைகள் பற்றி சில காரியங்களை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 5வது அதிகாரம் 2வது வசனம் இப்படி சொல்கிறது, நீ உன் வாய்மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய வாயின் வார்த்தைகள், வாய்மொழிகள், அதன் மூலமாக நாம் சிக்குண்ட, அதாவது சிக்கலுக்குள்ளாகவும் முடியும். நம்முடைய வாயின் வார்த்தைகளால் நாம் பிடிபடவும் முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய வாயின் வார்த்தைகளினால் நம்முடைய வாழ்க்கையை நேராக்கவும் முடியும். நம்முடைய வாயின் வார்த்தைகளால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாகி வெளிவரவும் முடியும். ஆகவே நம்முடைய வாயின் வார்த்தைகள் மிக மிக முக்கியம் என்பதை நீங்கள் இந்த காலை வேளையில நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியது அவசியம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 14வது வசனம் இப்படி சொல்லுகிறது, அவன் அவன் தன் தன் வாயின் பலனினால் திருப்தி அடைவான், அவனவன் கைக்கிரியையின் பலனுக்கு தக்கதாக அவனவனுக்கு கிடைக்கும். இது நீதிமொழிகள் 12:14. அவனவன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு உலகத்துல மனுஷன் தேடி அலைகிறது திருப்தி. எதையாவது கொண்டு நம்ம திருப்திப்படுத்திட முடியுமான்னு பார்க்குறான். பணத்தை சேமிப்பது, பணத்தை சம்பாதிப்பதன் மூலமாக, அல்லது பாவத்தின் மூலமாக, அல்லது போதையின் மூலமாக. ஏன் அப்படி அலைகிறான் அப்படின்னு கேட்டால், எனக்கு திருப்தி இல்லை, I'm not satisfied. எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, இந்த நேரத்தில் லூயி பாஸ்கல் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரெஞ்சு தேசத்தை சேர்ந்த ஒரு அறிவியல் மேதை சொன்ன வார்த்தை எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஆண்டவர் இந்த உலகத்தில் நம்மளை படைக்கும்போது நம்முடைய இருதயத்தில் ஒரு வேக்யூம், ஒரு வெறுமையை வைத்து படைத்தாராம். அந்த வெறுமையை எப்படியாவது நிரப்ப வேண்டும் என்றுதான் மனிதன் ஆக பெரிய முயற்சிகளில் ஈடுபடுகிறான். அந்த வெறுமை எப்போது நிறைவடையும் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவின் அன்பினால் உன்னுடைய இருதயம் நிறையும் போது அந்த இருதயத்தில் உள்ள அந்த வேக்யூம் மறையும்.
அதுவரையில் நீ தேடிய திருப்தி இயேசு கிறிஸ்துவின் அன்பினால் மட்டுமே கிடைக்கும். அதனால என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீ பாவத்திலும் சாபத்திலும் அக்கிரமத்திலும், அதாவது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நீ ஒருவேளை செய்து கொண்டிருந்தால் அதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் திருப்தி அடையவே முடியாது. அந்த அவைகள் உனக்கு தொடர்ந்து ஏமாற்றத்தை தான் தருமே ஒழிய அவைகள் ஒரு நாளும் உனக்கு திருப்தியை தராது. ஆனால் வார்த்தையாகிய தெய்வம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று யோவான் 1வது அதிகாரம் 1வது வசனம், அந்த வசனம் அப்படி சொல்கிறது. அந்த வார்த்தை 14வது வசனத்துல மாமிசமாகி, அந்த வார்த்தை இயேசு கிறிஸ்து. எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையின் அந்த வெறுமையை இயேசு கிறிஸ்து மட்டும்தான் நிரப்ப முடியும். வேற எதை வச்சு நிரப்பினாலும் அது நிறையாது. அது கடல் தண்ணி, உப்பு தண்ணியை குடித்தவன் இன்னும் இன்னும் குடிச்சு குடிச்சு எவ்வளோ குடித்தாலும் தாகம் தீராதோ, அதே போல நீ இந்த உலகத்தினால் உன்னை திருப்தியாக்க முடியாது. நீ இதுவரைக்கும் அலைந்தது போதும். இன்னைக்கு இயேசு உன்னோடு கூட பேசுகிறார். நீ ஆண்டவரிடத்தில் வா, உன்னை திருப்தியாக்குவார், உன்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாக்குவார், உன்னுடைய இருதயத்தில் உள்ள வெறுமையை மாற்றுவார், உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை தருவார். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் நீ ஜீவிக்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்ததாக ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்றால், மனுஷன் தன் வாயின் பலனினால் நன்மையை புசிப்பான், துரோகிகளின் ஆத்துமாவோ கொடுமையை புசிக்கும். இது நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 2வது வசனம். மனுஷன் தன் வாயின் பலனினால் நன்மையை புசிப்பான். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நம்முடைய வாயின் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது அவசியம். அப்போ நம்முடைய வாயின் வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை நாம் சரியாக பயன்படுத்தும் போது, நாம் அந்த வார்த்தைகளை நாம் தேர்ந்தெடுத்து பயன்படுத்தும் போது நாம் நன்மையை புசிக்கிறவர்களாய் இருப்போம். ஆண்டவரை அறிந்திருப்பார்கள், ஆண்டவருடைய அன்பை அறிந்திருப்பார்கள். ஆனால் வாழ்க்கை பூரா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை பெருமளவில் வருத்தத்திலும் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் துன்பத்திலும் துயரத்திலையும் தொடரும். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்களுடைய வாயின் வார்த்தைகள்.
அன்று ஒரு நாள் என்னுடைய நண்பர் ஒருவரோடு கூட பேசி கொண்டிருந்தேன். அப்போ அவருடைய தாயார் கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்பதாக மரித்து விட்டார்கள். அவருடைய தகப்பனார் சமீபத்தில் மரித்து போனார். அப்போ அதை குறித்து நாங்கள் பேசி கொண்டிருக்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். எங்கள் அம்மா எப்போவுமே சொல்லுவாங்க, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி நான் போயிடணும், நீங்கள் போயிடறதுக்கு முன்னாடி நான் போயிடணும்னு சொல்லி அவங்க தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். சொல்லிக்கொண்டே இருந்தது நிமித்தமாக என்ன ஆயிட்டு, அவங்க முதல்ல போயிட்டாங்க. 15 வருஷத்துக்கு முன்னாடியே அவர்கள் ஆண்டவரிடத்தில் சென்று விட்டார்கள். அப்படி போகணும்னு அவசியமா? அது ஒருவேளை என்ன சொல்லலாம், இதை கேட்குறவங்க அது அவங்களுடைய ஆயுசு நாட்கள் அவ்வளோதான், அப்படி கூட இருக்கலாம். நான் அது இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அந்த வார்த்தைகள் அவசியம் இல்லாதவைகள் என்று நான் கருதுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாயின் வார்த்தைகள், நல்ல வார்த்தைகளை நாம் சொல்லும்போது நாம் நன்மையை புசிக்கிறவர்களாய் இருப்போம். அது மட்டுமல்ல, நீதிமொழிகள் 18:20 இப்படி சொல்கிறது, அவன் அவன் வாயின் பலனால் அவன் அவன் வயிறு நிரம்பும், அவன் அவன் உதடுகளின் விளைவினால் அவன் அவன் திருப்தியாவான். வாயின் பலனினால் அவன் வயிறு நிரம்பும். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, நம்ம நம்முடைய வாழ்க்கையில் பல காரியங்களை நம்முடைய வார்த்தையை கொண்டுதான் நாம் நிர்ணயிக்கிறோம். அது ஆரம்பிக்கும் போதே இது எங்கே ஒப்பேற போகுது அப்படின்னு சொல்கிறோம், அது ஒப்பேறாமலே போயிடுது. இதெல்லாம் உருப்படுமா அப்படின்றோம், அது உருப்படாமலே போயிடுது. அப்போது நம்முடைய வாயின் வார்த்தைகளினால், வாயின் பலனினால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். நம்முடைய வாயின் வார்த்தைகளை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? அப்போ இப்படியெல்லாம் நம்ம பார்த்தோமே, அப்போ நம்ம எப்படி இந்த வாயை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லலைன்னா எனக்கு இன்றைக்கு உரிய செய்தி முற்று பெறாது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் வாயை எப்படி பயன்படுத்த வேண்டும்னா, ஆண்டவர் எப்படி பயன்படுத்தினாரோ அது மாதிரி பயன்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டுமோ அதை நாம் பேச வேண்டும். நமக்கு என்ன வரணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதை பேசணும். நடந்ததை பேசி முடிஞ்சதை பேசி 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 வார்த்தைகளை வீணாக்குவதை விட, இயேசுவின் நாமத்தினால் என்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கும், இதுதான் நடக்கணும், இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் எப்படி வார்த்தைகளை பயன்படுத்துகிறோமோ அதே போல அந்த நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க கர்த்தர் வல்லவரும் நல்லவரும் போதுமானவருமாயிருக்கிறார். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, அதில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதிகமாக நம் வாயின் வார்த்தைகள் ஆண்டவருடைய வாக்குத்தத்தமாக இருந்தால் மிகவும் நல்லது. நாம் நம்முடைய வாயினால் ஆண்டவரை துதிக்கலாம், ஆண்டவரை போற்றலாம், ஆண்டவரை புகழலாம், ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கலாம், ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிக்கையிடலாம், இப்படி பல காரியங்கள் செய்யலாம். அதில் அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நாம் அறிக்கையிட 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 நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் தொடர்ந்து வருவதை நம்மால் காண முடியும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் தொடர்ந்து நம்முடைய வாயின் வார்த்தைகளிலே கவனமாயிருப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல கர்த்தாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாயின் வார்த்தைகளுடைய முக்கியத்துவத்தை குறித்து நாங்கள் இன்று சில காரியங்களை கற்றுக்கொள்ள நீர் உதவி செய்தபடினாலும் ஸ்தோத்திரம். எங்களுடைய வாயின் வார்த்தைகளுக்கு ஆண்டவரே நீர் வந்து எங்கள் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் என்று ஆண்டவரே சங்கீதக்காரன் ஜெபிக்கிறான். எங்களுடைய வாயின் வார்த்தைகளுக்கு காவல் வையும் என்று சொல்கிறான். ஆண்டவரே, எங்கள் உதடுகளால் பதறி பேசிவிடாதபடி எங்களை பாதுகாத்து கொள்ளும் என்று ஆண்டவரே அவருடைய சங்கீதக்காரன் அவருடைய வார்த்தைகளில் சொல்லுகிறான். அதுபோல நாங்களும் கூட எங்களுடைய வார்த்தைகளில் கவனமாயிருக்க உதவி செய்யும். உம்மை அறிக்கையிட உமக்காக ஜீவிக்க தொடர்ந்து உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, தொடர்ந்து என்னோடு கூட இணைந்திருங்கள். கர்த்தருக்கு சித்தமானால் உங்களை அடுத்த பிளெஸிங் அட் நூன் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறேன். அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரன் சந்தோஷ். ஹல்லேலூயா.